Welcome to our channel. நாங்கள் தினசரி மரவள்ளி கிழங்கு விலை நிலவரங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குகிறோம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஸ்டார்ச் அண்ட் சேகோ மூட்டை அதிகபட்ச விலை 20/8/2025. ஸ்டார்ச் முதல் விலை 2381, இரண்டாம் விலை 2371. சேகோ முதல் விலை 3186, இரண்டாம் விலை 3179.
கன்ஃபர்ம்டு ரேட் ஸ்டார்ச் 2300இல் 2 லாட், 2200இல் 8 லாட், 2100இல் 7 லாட். சேகோ 3100இல் 6 லாட், 3000இல் 3 லாட், 2900இல் 5 லாட்.
காட்டுக்கோட்டை தாய்லாந்து ரகம் பாயிண்ட் ரேட் கருமந்துறை 250, பச்சைமலை 230, மற்றவை 240. இன்று விலை 10 ரூபாய் உயர்வு. ஆத்தூர் தாய்லாந்து ரகம் பாயிண்ட் ரேட் கருமந்துறை 250, பச்சைமலை 230, மற்றவை 240. இன்று விலை 10 ரூபாய் உயர்வு. நாமகிரிப்பேட்டை தாய்லாந்து ரகம் பாயிண்ட் ரேட் கருமந்துறை 250, பச்சைமலை 230, மற்றவை 240. இன்று விலை 10 ரூபாய் உயர்வு. சேலம் தாய்லாந்து ரகம் பாயிண்ட் ரேட் கருமந்துறை 250, பச்சைமலை 230, மற்றவை 240. இன்று விலை 10 ரூபாய் உயர்வு. மல்லூர் தாய்லாந்து ரகம் பாயிண்ட் ரேட் கருமந்துறை 250, பச்சைமலை 230, மற்றவை 240. இன்று விலை 10 ரூபாய் உயர்வு. தினசரி விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். அப்படியே மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க.